அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, நல்லவர்களே, இந்த வீடியோ பதிவை நம்ம என்ன பார்க்கவிருக்கிறோம் என்று சொன்னால், சமீபத்துல நிமிஷா பிரியா என்ற கேரள நர்ஸ் ஒருவர் ஏமன் நாட்டுல தூக்கு தண்டனை பெறப்பட்டு சற்று ஏறக்குறைய ஒரு எட்டு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். அவருக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதாக இருந்து தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நான் பல்வேறு மீடியா, உலக மீடியாக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அபுபக்கர் முஸ்லியார், கேரளாவை சேர்ந்த அபுபக்கர் முஸ்லியார் என்ற ஹஸ்ரத் அவர்களை நோக்கி திரும்பியது. எல்லோரும் அவருடைய சாதனையை, அந்த தூக்கு மரண தண்டனை தள்ளி வைக்க வைக்கப்படுவது காரணம் அபுபக்கர் முஸ்லியார் அவருடைய கடுமையான முயற்சி, பெரிய சாதனை என்று உலகமே பேசிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில ஜீவா டுடே வந்து என்ற ஒரு சேனல் வந்து இருக்கு. அவருடைய நிறுவனர் ஜீவ சகாப்தன் பீஜே என்ற ஒரு நரகத்தின் ஏஜெண்டை அழைத்து ஒரு நேர்காணல் நடத்தியிருக்கிறார். அந்த நேர்காணலை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை, யார் யாரை வேணாலும் நேர்காணல் நடத்தலாம், அதெல்லாம் ஒரு பெரிய மீடியாவில் அது ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, சர்ச்சையும் இல்லை. அதை பற்றி நாம வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் செய்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்பது வேறு செய்தி. ஆனால் அந்த அந்த நபரை, பீஜே என்ற நபரை அழைத்து நேர்காணல் செய்வதற்கு முன்னால் அபுபக்கர் முஸ்லியார் அவர்களை சமூகத்திற்கு ஜீவ சகாப்தன் ஜீவா டுடேயுடைய நிறுவனர் அறிமுகப்படுத்துகிறார். பேட்டு நேர்காணலுடைய தொடக்கத்திலேயே அபுபக்கர் முஸ்லியார் யார் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துகின்ற போது அஷியா பிரிவை சார்ந்த அபுபக்கர் முஸ்லியார் அவர் வந்து பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, தடுத்து நிறுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பிஜே ஒரு கேள்வி கேட்கிறார். இப்ப அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க,
கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு அபுபக்கர் முஸ்லியா என்கின்ற ஒரு ஷியா பிரிவு மத தலைவர், அவர் சொன்னதின் கிணங்க, அவருடைய பேச்சுவார்த்தைக்கு கிணங்க அவருக்கு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நிமிஷா உயிரை காப்பாற்றிய இடத்தில் ஒரு ஷியா பிரிவு முஸ்லிம் மதகுரு தலைவர் ஈரான்ல இல்ல, ஹவுதியில இல்ல, சவுதி அரேபியால இல்ல, நம்ம இந்தியால, நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல கேரளாவுல ஹவுதி அரசாங்கத்தையே கட்டுப்படுத்துகின்ற அல்ல அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற வல்லமை பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள் இருக்கிறாரா அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப
பாத்தீங்களா? அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அபுபக்கர் முஸ்லியார் அவர்களை ஷியா பிரிவை சார்ந்தவர் என்று அவர் சொல்றார். நாம் என்ன கேட்கிறோம், ஜீவா டுடேவை நாம் கடுமையாக எச்சரிக்கிறோம். இஸ்லாத்தின் உட்பிரிவுகளை ஆய்வு செய்து பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏற்கனவே சூஃபிசத்தை பத்தி பேசுகின்ற பொழுது கூட இஸ்லாத்தில் ஆன்மீகம் இல்லை என்று பிஜே சொல்வதை நீங்க தலையாட்டி கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். நான் என்ன சொல்றேன், அரசியல் பேசுகிறீர்கள் பரவாயில்லை, சினிமா பேசுறீர்கள் பரவாயில்லை, சமூகம் சம்பந்தம் பேச பரவாயில்ல, இஸ்லாத்தை தூக்கி பேசுறீங்க, இஸ்லாமிய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறீர்கள், நாம் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். எனவே ஜீவா டுடேவுடைய வியூவர்ஸாகவும் அவருடைய சப்ஸ்கிரைபராகவும் நாம் இருக்கும், நம்மை போன்று பல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, மறுக்க முடியாது. ஆனா இஸ்லாத்தின் உட்கூறுகளை அறிந்து அதை சென்று உள்ள போய் நோண்டி ஒங்கெடுத்து பேசும் அளவிற்கு உங்களுக்கு அறிவும் இல்லை, ஆய்வு திறனும் கிடையாது. எனவே மேலோட்டமாக இஸ்லாமியர்களுக்கு பேசுங்க, இஸ்லாத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது. ஒன்று, அபுபக்கர் முஸ்லிம் யார் என்று தெரிந்து கொண்டு நீங்கள் பேசியிருக்க வேண்டும்.
அவர் உயரம் என்ன, அவருடைய சாதனை என்ன, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவருடைய தரம் என்ன, தகுதி என்ன, கல்வி அறிவு என்ன, அவருடைய மொழி புலமை என்ன, சமுதாயத்தினுடைய உயர்வு என்ன என்பதையெல்லாம் அவரிடம் கேட்டு நம்மை போன்ற, அதாவது அவர் அவரோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களோடு நீங்க கேட்டு தெரிந்த பிறகு நீங்க இந்த பேட்டி எடுத்திருக்கணும். ஆஹ் அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. பீஜே என்ற அந்த நரக ஏஜெண்ட, குழப்பவாதிய, நயவஞ்சகனை, மோசடி பெருவழியை, பித்தலாட்டக்காரனை கூப்பிட்டு அபூபக்கர் முஸ்லியார் அறவே பிடிக்காத ஒருத்தரை கூப்பிட்டா அபூபக்கர் முஸ்லியார் பத்தி நீங்க கேட்பீங்க. ரெண்டாவது, நீங்க ஷியான்னு சொல்லி எதை வச்சு நீங்க சொல்றீங்க? வரம்பு மீறக்கூடாது, அத்துமீறி பேசக்கூடாது. ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஷியா என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? எவ்வளவு பெரிய கண்டிக்கத்தக்கது? மாபாதக செயல் இல்லையா? குற்றம் இல்லையா? தவறு இல்லையா? எனவே ஜீவா டுடே உடைய நிறுவனர் ஜீவ சகாப்தனை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. இன்னொரு முறை நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு தெரியாததை, உங்களுக்கு ஒண்ணுமே புரியாததை, இஸ்லாத்தின் அடிக்கூறுகளை உள்ளே சென்று உட்கூறுகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அதிலே நாங்களால் எங்களால் அனுமதிக்க முடியாது என்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் உங்களை கடுமையாக எச்சரிக்கிறது. மீறி இன்னொரு முறை நீங்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் எங்களுடைய நடவடிக்கையும் உங்களுடைய அணுகுமுறையும் வேறு விதமாக இருக்கும் என்பதை நாம் ஜீவா டுடேவுக்கு எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.